கடையவனேனை கருணையினாற் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையில் தோல் உடையவனே மன்னோ உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேல் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
எல்லோரையும் விட கடைப்பட்டவனாகிய என்னை தன்னுடைய தனிப்பெருங்கருணையினால் என்னுட்கலந்து ஆட்கொண்டருளிய இடவ வாகனத்தை உடையவனே, என்னை விட்டு விடாதே. ஆற்றல் மிக்க புலித்தோலை ஆடையாகப் பெற்றவனே, என்றும் நிலை பெற்ற உத்தரகோசமங்கைக்கு மன்னனே, காலில் விழுந்த சந்திரனை தலையில் வைத்துக் கொண்ட சடைக்கற்றைகளை உடையவனே, நான் மிகவும் சோர்ந்து போனேன். எம் தலைவனே, என்னை தாங்கி காத்தருள்க.